வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன். புள்ளிலைன் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் புழல் ஊராட்சி ஒன்றியம் புள்ளிலைன் ஊராட்சியில் இல்லம் தேடி அரசு சேவைகள் வழங்கும் திட்டமான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் செங்குன்றம் பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள தனலட்சுமி திருமண மாளிகையில் நடைபெற்றது. பொன்னேரி வட்டாட்சியர் சோமசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி முகாமை துவக்கி வைத்து ஆய்வு செய்தார். இதில் பொன்னேரி துணை வட்டாட்சியர் மதன், புழல் ஒன்றிய கழக திமுக பொறுப்பாளர் வழக்கறிஞர் ச. அற்புதராஜ், புழல் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பார்த்தசாரதி, வேதநாயகி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, எரிசக்தி துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை உள்ளிட்ட 15 துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று விரைவில் உரிய தீர்வு காண்பதாக கூறினர். இம்முகாமில் புள்ளிலைன் ஊராட்சி மன்ற செயலர் பொன்னையன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், ஊராட்சி பணியாளர்கள், புழல் ஒன்றிய திமுக மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.
அம்மா இப்படி வாமா. ரமேஷண்ணா, ரமேஷண்ணா, ரமேஷண்ணா.
அம்மா அம்மா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். கொஞ்சம் அப்படி கொஞ்சம் நல்லா வாங்க, ஃப்ரீயாக வாங்க. நீங்கள் இல்லைங்க. ஆ பாருங்க ஐயா, இல்லைங்க, வாங்க வாங்க வாங்க. சார் தலைவரே, அதை பாருங்க, அண்ணா பாருங்க, அவரை பார்த்து.